இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இவற்றையெல்லாம் செய்பவர் நீரே. நம்மை படைத்தவர், நம்மை பராமரிப்பவர், நம்மை பாதுகாப்பவர், நம்முடைய வழிநடத்துபவர், நமக்கு வளமை கொடுப்பவர், நம்முடைய பலவீனத்தை எடுத்து போடுபவர், நம்ம சுமைகளை சுமந்து கொள்ளுவர், நம்முடைய கண்ணீர்களை தோள் பையில் சுமந்து கொள்வர், நமக்காக யாவற்றை செய்து முடிப்பவர், நாம் வேண்டுவதற்கும் விரும்புவதற்கும் மேலானவற்றை கொடுப்பவர். கடவுள் அதினதனை அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார் என்ற வார்த்தைக்கேற்ப நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், உலகத்துக்குரிய தேவைகளை எப்பொழுது எப்பொழுது எங்கு செய்ய வேண்டுமோ அங்கே செய்கிற கடவுள் நம்முடைய கடவுள். தம்மால் படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு எவற்றை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை கடவுள் நன்கு அறிந்திருக்கிறார். அந்தந்த காலம் கணிகின்ற பொழுது அதனை தன் கடவுள் தன் பிள்ளைகள் கொடுப்பவராய் இருக்கிறார். ஆகவே தான் இங்கே வாசிக்கிறோம், இவற்றை எல்லாம் செய்பவர் நீரே. உலகத்துக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம் மீட்பையும் அவர்தான் கொடுக்கிறார். பாவமன்னிப்பை அவர்தான் கொடுக்கிறார். இறையாட்சிக்குரியவர்களாய் அவர்தான் மாற்றுகிறார். விண்ணகத்துக்குரியவர்களாய் அவர்தான் மாற்றுகிறார். நடமாடும் ஆலயமாக, நற்கருணை பிழையாக, கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாக, கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற்றுபவரும் அவரே. ஆகவே தான் நாம் சொன்னோம், இவற்றை எல்லாம் செய்பவர் நீரே. அவற்றையெல்லாம் செய்வர் மீது நம்முடைய நம்பிக்கையை பதிய வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.